வணக்கம். என்னுடைய பாதையை, வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த பாதையை தேடி தேடி அலைந்த எனக்கு என்னுடைய பாதையை முழுமையாக காட்டி எனக்கு ALP அப்படிங்கிற அட்சய லக்ன பத்ததி வளரும் லக்னத்தை வைத்து எனக்கு ஆரம்பம் முதல் அட்வான்ஸ் வரைக்கும் கல்வியை கற்றுக் கொடுத்து ஜோதிடத்தில் தனது பாதையை உணர்ந்து தெளிந்து பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்து என்னையும் ஜோதிடராக அங்கீகரித்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் எனக்கு தந்திருக்கிற ஐயா சி Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எனது இன்ன பிற ஆசிரியர் அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு பொறுமையாக தெளிவாக விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்து ஒரு அற்புதமான ஒரு ஞானத்தை எனக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதான் நான் இந்த விஷயத்தில் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலேயே என்னுடைய பாதையை நான் உணர்ந்தது மட்டும் இல்லாமல் என்னையும் சோதிடனாக்கிய ஐயா சி Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய மேலும் மேலும் என்னுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றிங்க, வணக்கம்.